திமுக அவங்களுடைய பிரச்சாரத்தை ஆரம்பித்திருப்பதாக அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலை வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர் பாசறை இருப்பாங்கல்ல, அவங்களுடைய நபர்கள், முக்கியமான நபர்கள் மட்டும் பங்கு பெறக்கூடிய ஒரு கூட்டம், கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் இப்போ இளைஞர் அணியில் இருக்கக்கூடிய செயலாளர்கள், அதாவது அங்கே இருக்கக்கூடிய செயல் வீரர்கள்னு வச்சுக்கோங்களேன், அதையும் தாண்டி இளைஞர் அணியில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் கூடனா இந்த கூட்டமே பத்தாது அப்படின்னு சொன்னதிலிருந்து துணை முதலமைச்சர் தான் இனி கழகத்தினுடைய தலைவர் அப்படின்னு சொல்கிற அந்த பட்டமளிப்பு விழாவும் இதில் நடந்திருக்கு. ப்ளஸ் அது கூடவே சிம்மாசனம் அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஐயா MK Stalin அவர்களுடைய ட்வீட்லேருந்து தொடங்கிடலாம். அவருடைய ட்வீட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதும் யாருக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்களே டீகோட் பண்ணிக்கோங்க. மாஸ் காட்டிய இளைஞரணி, ஏதோ யூடியூப் தம்ப்நெயில் மாதிரி இருக்குல்ல, தம்ப்நெயில் இருக்கும் மாஸ் காட்டிய Vijay, மாஸ் காட்டிய புட்டின், அதே மாதிரி தான் மாஸ் காட்டிய இளைஞரணி. திராவிடன் மாடல் 2.0க்கான பரப்புரை திருவண்ணாமலையில் தொடங்கியது. சொல்லிட்டாங்களா? அஃபிஷியலாக அறிவிச்சிட்டாங்க. எதிரிகளுக்கும் உதிரிகளுக்கும், எதிரிகள் யார் அப்படிங்கிறத நீங்களும் உதிரிகள் யார் அப்படிங்கிறத நீங்களும் சொல்லிக்கோங்க. எதிரிகளுக்கும் உதிரிகளுக்கும் உதறல் கொடுக்கும் கழகத்தின் இளம் கொள்கை பட்டாளமே புறப்படு, ஓய்வு என்பதை மறந்து உழைத்திடு, 2026 கழகத்தின் வெற்றி செய்தியை அளித்திடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா டைலாக் பேசுறது, பஞ்சு டைலாக் பேசுறாரு, சினிமா டைலாக் பேசுறாரு அப்படின்னு சொல்லி Vijay அவர்களுடைய கூட்டத்தை DMK காரங்க ரொம்ப கலாய்ப்பாங்க. அதுவும் குறிப்பாக அவர் ஏதாவது சொல்லிட்டாருன்னா, ஐயோ பாரு பஞ்சு டைலாக் மட்டும்தான் இருக்கு, ஏதோ ஆடியோ லான்ச் மாதிரி இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் பேசுனது வாவ், என்ன மாதிரியான அரசியல் கருத்தப்பா பேசியிருக்கார் அப்படின்னு சொல்லி சிலாகித்து கொண்டிருக்கிறார்கள். அன்போடி வந்தால் அரவணைப்போம், ஆணவத்தோடி வந்தா விடமாட்டோம், நாங்க உங்களை வென்று காண்பிப்போம் அப்படின்னு சொல்ற ஒரு பஞ்சு டைலாக். இது மட்டும் பஞ்சு டைலாக் கிடையாதுங்க, ஏகப்பட்ட பஞ்சு டைலாக் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சுக்கள்ல இருந்துச்சு. அப்போ இந்த பேச்சுக்களை எழுதி கொடுக்குறவங்க அல்ட்ரா மாடர்னாக இருக்கக்கூடிய இளைஞர்கள், அதுவும் பஞ்சு டைலாகுக்கு பரிச்சயமான இளைஞர்களை கவர்வது எப்படி அப்படின்னு சொல்ற அந்த திட்டத்தில் ஈடுபட்டு ஏகப்பட்ட எழுத்தாளர்களை வைத்து இப்பெல்லாம் டைலாக் அப்படிங்கிறது எழுதப்படுகிறது என்பதை நாம கண்கூட பார்த்துட்டோம். ஸோ அன்போடு வந்தால் ஆதரிப்போம், ஆணவத்தோடு வந்தால் நாங்கள் எதிர்த்து நிற்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டைலாகு இனி எப்படிலாம் மாறப்போகுது அப்படிங்கிறது தெரியலை. விடியல் ஆட்சி தான் உங்களுக்கு சரியான ஆட்சி, அப்படி இல்லைன்னா எல்லாமே குடிமூழ்கி போகக்கூடிய ஆட்சி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய டைலாக் வர இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, ஏவா வேலு அவர்கள் அடுத்ததாக என்ன சொல்றாரு? இல்லப்பா இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஏதோ Vijay பக்கம் தவெக பக்கம் போயிட்டாங்களாமே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதற்கு ஏவா வேலு அவர்கள் சொல்லக்கூடிய பதில், அதெல்லாம் கிடையாதுங்க, கொள்கையுடன் எங்க திமுகவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேற எந்த கட்சிக்கும் போக மாட்டாங்க, இப்படி ஒரு கட்டுக்கோப்பான கட்சி வேற எங்கேயுமே இல்லை. பாருங்க, அதுல Udhayanidhi Stalin அவர்கள் பேசின பேச்சில் ஒரே ஒரு பேச்சு கண்டிப்பா Vijay அவர்களுக்கு எதிரானதுதான். கட்டுப்பாடே இல்லாத ஒரு கூட்டத்தை கூட்டி அது 1 கோடி பேர் கூடினாலும் சரி அந்த கூட்டத்தால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நம்முடைய கூட்டம் அப்படி கிடையாது, நம்முடைய கூட்டம் கட்டுக்கோப்பான கூட்டம், பாருங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்ற அந்த டைலாக் தான். இந்த கட்டுக்கடங்காத கூட்டம் இல்லாட்டி கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டத்தை Vijay அவர்களுடைய கூட்டத்தை பற்றி தான் திமுக காரங்க பேசுவாங்க.
ஏகப்பட்ட அமைச்சர்கள் பேசியிருக்காங்க. ஈவன் ரகுபதி உட்பட நிறைய அமைச்சர்கள், அது ஒரு கட்டுப்பாடற்ற கூட்டம்ங்க, அந்த கூட்டத்தை வச்சு அவர் என்ன செய்ய போறாரு, அப்படி ஒரு கூட்டத்தை கூட்டுறது தான் அவருடைய பெரிய ஆம்பிஷன், அதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள் அவர் தான் அதுக்கு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி Vijay அவர்களுக்கு கூடக்கூடிய கூட்டத்தை கட்டுப்பாடற்ற இல்லாட்டி தற்கொலை கூட்டம் அப்படின்னு சொல்லி விமர்சித்த இதே திமுக காரங்க இப்போ இது கட்டுப்பாடுள்ள கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ Vijay அவர்களோ இல்லாட்டி Seeman அவர்களோ ஏதாவது ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்கன்னா அங்கே கிட்ட மதுபான கடையெல்லாம் இருக்குன்னா அங்கே யாராவது போயிட்டு வந்தாலே பாருங்க, Vijay அவர்களுக்கு கூடின கூட்டம், Seeman அவர்களுக்கு கூடின கூட்டம், மதுபான கடையில தான் அதிகமாக கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் இன்னைக்கு Vijay அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்கள் திருவண்ணாமலையில் எந்த கூட்டம் நடைபெறுகிறதோ அது கிட்ட இருக்கக்கூடிய டாஸ்மாக்கில் இதே இளைஞரணி கூட்டத்துக்கு வந்த நபர்கள் எத்தனை பேர் தண்ணி வாங்கி அடிச்சிட்டு இருக்காங்க, மது வாங்கி அறிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற வீடியோலாம் வெளியில விடுறாங்க. பட் எனக்கு என்ன ஒரு விசித்திரமான ஒரு உண்மை புரிந்தது என்றால், ஒரு மீடியா கூட இந்த மதுப்பிரியர்கள் இல்லை, அது மது பானமும் சொல்லக்கூடாது, புஷ்டி கொடுக்கக்கூடிய பானம் அப்படின்னு சொல்லுமா, இல்லை பேர் தான் ஏதாவது மாற்றிக்கிடுவாங்களே, பயனுள்ள பானம் குடிக்க போனாங்க, அந்த பயனுள்ள பானம் குடிக்க போன அந்த வீடியோவோ அதை பற்றியான செய்தியோ வெளியாகவே இல்லை. வேற கட்சியாக இருந்தால் நொடிக்கு நொடி பாருங்க மதுப்பிரியர்கள் கூடின கூட்டம்ப்பா, இது வெறும் தண்ணி அடிக்கக்கூடிய கூட்டமப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், இது சும்மா அது ஏதோ ஒன்று ரெண்டு டிஷர்ட்டை போட்டு யாரோ வாங்கிட்டு போயிருப்பாங்கப்பா, எதிர்கட்சியினுடைய சதியாக கூட இருக்கலாம், அதனால நாங்களாம் இதை மீடியாவில் டெலிகாஸ்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி பண்ணாமல் இருக்காங்க. என்னமோ ஒன்று. ஆனால் மக்கள் இதெல்லாம் என்ன பார்த்துட்டும் பார்க்காம விட்டுருவாங்களா, இல்லை அப்படியே மனசில் வச்சுருப்பாங்களா, 2026 தேர்தலில் இதெல்லாம் எதிரொலிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
எங்களுக்கு ஒரு இளம் பெரியாரை தந்ததற்காக, இளம் பெரியார் உதயநிதியை தந்ததற்காக அண்ணன் அவர்களே உங்களுக்கு கோடான கோடியை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தெரிவித்து.
அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு, ஒரு விருது கொடுக்கிறார். அது என்ன விருது? இப்போ சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு அடைமொழி, அதே மாதிரி சுப்ரீம் ஸ்டார் அப்படிங்கிறது ஒரு அடைமொழி, அதே மாதிரி இப்போ Udhayanidhi Stalin அவர்களுக்கு ஒரு அடைமொழி கொடுக்கப்பட்டிருக்கிறது, இளம் பெரியார் உதயநிதி. அவருக்கு அந்த பிறந்த நாளில் கருப்பு சட்டை போட்டா இருப்பாருங்க, அங்க நிற்கிறாருங்க உதயநிதி. எனவே இளம் பெரியார் உதயநிதி என்று அன்போடு இன்று முதல் அழைக்கப்படுவார் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. எதுக்கும் நாமளும் கூவி வச்சுக்கிடுவோம், இளம் பெரியார் உதயநிதி வாழ்க, இளம் பெரியார் உதயநிதி வாழ்க, இளம் பெரியார் உதயநிதி வாழ்க. 3 தடவை சொல்லிட்டோம், பேர் வச்சுட்டோம். இதுக்கு மேல இளம் பெரியார் உதயநிதி அவர்கள் தான். சிம்மாசனத்தில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்த முதலமைச்சர் MK Stalin அவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியும் பார்க்க முடிந்தது. ஸ்டேஜில் ஒரு சீட்டை போடுறாங்க, அந்த ஸ்டேஜில் அப்படி போய் உட்காந்துட்டு ஆ ஆ ரஜினி ஸ்டைலில் கால் மேலே கால் போட்டு உட்கார்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் ஒரு போஸ்ட் கொடுத்தாரு. அதை தான் சிம்மாசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் ஆல்ரெடி உங்கள் ஆட்சியை மன்னர் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, இதில் சிம்மாசனம் அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க சார், மன்னர் ஆட்சின்னு அவங்க என்னவா செஞ்சிருவாங்க, கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.